அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. ஒரு மனிதனுக்கு எப்ப தெரியுங்களா துன்பம் வருது? இதை நான் சொல்லலை, நிறைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நான் தான் பெரியவன் என்னைக்கு நினைக்கிறானோ அன்னைக்கு அவனுக்கு துன்பம் வருது, அன்னைக்கு அவனுக்கு தோல்வி வருது. ஒரு தொழிலில் ஒருத்தன் கொடிகட்டி பறக்கிறான், பணத்து மேலே பணம் வந்து குமியுது. அப்போ என்ன ஆயிடுது, நம்மளை விட இந்த தொழிலில் வேறு யாரும் பெரிய ஆளே கிடையாதுயா, நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு என்ன ஆயிடுதுன்னா அகம்பாவம் வருகின்றது, நான் என்ற அகந்தை வருது. இந்த நான் என்ற அகந்தை வரும் பொழுது தான் அவனுக்கு துன்பம் வருது. அதனால் எப்பொழுதுமே நமக்கு மேலே ஒரு பெரியவன் இருக்கின்றான் என்ற ஒரு சிந்தனையோடு நாம் இருந்தோம்னா நமக்கு துன்பம் வராது. நாம தான் பெரியவன் என்று நினைக்கிறோமோ அன்றிலிருந்து தான் நமக்கு வந்து துன்பம் உண்டாகின்றது. அதனால் என்ன பண்ணணும்னா, நான் என்னும் அகந்தை தலைக்கு ஏறாது, தாழ்மை நிலையிலும் தருமம் மாறாது. நான் எனும் அகந்தை தலைக்கு ஏறாது, தரும நிலையிலும் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் தருமம் மாறாமல் இருக்கணும். தர்ம நெறியோடு இருந்தால் வாழ்க்கை ஆனந்தமாக வெற்றிகரமாக இருக்கும். பேசிக்கொண்டிருப்பது உங்கள் வெற்றிக்கனி சுவாமிகள்.